எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம் நண்பர்களே, ராஜநிலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். ஆரோக்கியமா வாழ்றதுக்கு உணவு கட்டுப்பாடு அவசியமா அப்படின்னு கேட்டா ஆமா, அவசியம். நல்ல உணவுகளை சாப்பிடணும். மாடர்ன் ஃபுட்ல இருந்து நாம விலகி இருக்கணும். ரொம்ப நம்மளுடைய மரபார்ந்த உணவு சாப்பிடலைனாலும் ஒரு சாதாரண உணவு சாப்பிடணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் ஃபுட்ல இருந்து விலகி இருக்கிறது அவசியம்தான். உணவு கட்டுப்பாடு அவசியம் அப்படின்னு இதை இதையெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, நீங்க கேட்க போறீங்களான்னா கேட்க மாட்டீங்க. ஏன்னா ஒரு இடத்துக்கு நான் மருத்துவம் பேச போயிருந்தேன். என்னோட பேச்சை கேட்கறதுக்கு ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேட்குறேன், தயவு செஞ்சு ஃபில்டர் காஃபி குடிக்காதேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என்னால் கேட்கவே முடியாது, என்னால் ஃபில்டர் காஃபி குடிக்காம இருக்கவே முடியாது, அதனால் ஃபில்டர் காஃபி குடிக்கக்கூடாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பேச்சை கேட்கறதுக்கு உட்கார்ந்தாங்க அந்த அம்மா. இந்த மாதிரி இப்போ ஃபில்டர் காஃபியும் ஒரு மாடர்ன் உணவு தான், டீ மாடர்ன் உணவு தான், ஃப்ரைட் ரைஸ் மாடர்ன் உணவு தான், சவர்மா மாடர்ன் உணவு தான், பர்கர், பீஸா, இந்த மாதிரி மாடர்ன் உணவுகள். அவங்கவுங்க ஏதோ ஒரு உணவுக்கு அடிமையாக இருக்கிறோம் மாடர்ன் உணவுகளுக்கு. அதனால் இந்தந்த உணவுகளையெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் கேட்க போறீங்களான்னா கேட்க மாட்டீங்க. அதனால் நான் உணவு கட்டுப்பாடை பற்றி எதை எதையுமே பேச போகிறது இல்லை. உணவு கட்டுப்பாடை திணிப்பது என்னுடைய நோக்கமும் அல்ல. சைவ உணவைத்தான் சாப்பிடணும், அசைவ உணவைத்தான் சாப்பிடணும், அதைத்தான் சாப்பிடணும், இதைத்தான் சாப்பிடணும், அல்லது அதை சாப்பிடக்கூடாது, அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி எந்த உணவு கட்டுப்பாடையுமே நான் உங்களுக்கு திணிக்க போவது இல்லை. உங்களுடைய விருப்பம் போல எதை வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள்.
ஆனால் நம்மளுடைய marabu மருத்துவம் சொல்லக்கூடிய நித்திய பஞ்சசுத்தி முறையை பின்பற்றுங்கள். நீங்கள் மருந்து மாத்திரை இல்லாமல் உயிர் வாழ்ந்துடலாம். நலமாக இருக்கிறது அப்படிங்கிறது அதுதான். மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை முறைக்கு பெயர் தான் நித்திய பஞ்சசுத்தி முறை. அன்றாடம் செய்யக்கூடிய செயல்களில் சிலவற்றை நம்மளுடைய marabu வழியில மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மருந்து மாத்திரை இல்லாமல் நாம் உயிர் வாழ்ந்துடலாம். நம்ம ஆரோக்கியமே ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் மருந்து மாத்திரை இல்லாமல் எப்படி உயிர் வாழ்றது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து நாளைக்கும் சிந்திக்கலாம்.